அஸ்ஸலாமு அலைக்கும். பங்குச்சந்தை செய்திகள். அந்நிய நிதி வெளியேற்றத்தால் மீண்டும் சரிந்த பங்குச்சந்தை. மும்பை அந்நிய நிதி வெளியேற்றம் மற்றும் இன்றிரவு வெளியிடப்படும் ஃபெடரல் ரிசர்வ் வங்கி விகித முடிவு குறித்து முதலீட்டாளர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்ததால் வாரத்தின் மூன்றாவது நாளான இன்றும் சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி சரிந்து முடிந்தது. இன்றைய காலை நேர வர்த்தகத்தில் மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 149.31 புள்ளிகள் சரிந்து 80,535.14 புள்ளிகளாகவும், தேசிய பங்குச் சந்தையின் குறியீடான நிஃப்டி 62.9 புள்ளிகள் சரிந்து 24,273.10 புள்ளிகளாக இருந்தது. வர்த்தக முடிவில் மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 502.25 புள்ளிகள் சரிந்தும், தேசிய பங்குச் சந்தையின் குறியீடான நிஃப்டி 137.15 புள்ளிகள் சரிந்து 24,198.85 புள்ளிகளில் நிலை பெற்றது. சென்செக்ஸ் டாப் 30 பங்குகளில் இன்று Reliance Industries, HCL Technologies, Tech Mahindra, Hindustan Unilever, Asian Paints, ITC, Doctor Reddy's Labs, Cipla, Wipro, Bajaj Auto உள்ளிட்ட பங்குகள் உயர்ந்தும், அதே நேரத்தில் Tata Motors, Bharat Electronics, Power Grid Corp, Larsen and Toubro, Adani Ports, Maruti, NTPC, JSW Steel உள்ளிட்ட பங்குகள் சரிந்து முடிந்தது.